பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களாக இருந்தாலும் சிறு தொழில்களுக்கான அவர்களுக்கான உதவிகளை செய்து அந்த சிறு தொழில் மூலம் பெரிய வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற வகையில், நிரந்தர வளர்ச்சி அடைகின்ற வகையிலே மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை நான்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே செய்திருக்கின்றாரே என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். திட்டங்கள் என்பது நீர்க்குமிழி போல் தோன்றி மறைகின்ற திட்டமாக இல்லாமல் நிரந்தரமாக அவர்களுக்கு உதவிகரம் செய்கின்ற திட்டமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திட்டங்களை தந்திருக்கின்றார். ஒவ்வொரு திட்டமும் முத்தான திட்டமாக தந்திருக்கின்றார்கள். ஆனால் இவ்வளவு திட்டங்கள் வந்தாலும் எந்த வகையிலாவது பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தினால் இந்த திட்டங்களை எல்லாம் புலப்படி செய்ய முடியுமா? இந்த பணிகளெல்லாம் நிறுத்த முடியுமா? நூறு நாள் வேலை செய்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கான பணங்களை சரியான நேரத்தில் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நூறு நாள் வேலைக்கு பணம் வரவில்லை பணம் வரவில்லை என்று தவிக்கின்ற நிலைகளை உருவாக்க வேண்டும் என்ற வகையிலே மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதாவுடைய அரசாங்கம் அந்த பணங்களை கொடுப்பதை தடை செய்து நிறுத்தி நிறுத்தி ஏதாவது அவர்களிடம் வேண்டி ஏதோ நாம் அவர்களுக்கு கடன் பட்டது போல் அவர்களிடம் வேண்டி கேட்பது போல் இன்றைக்கு செய்கின்ற நிலைகளை மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவுடைய அரசாங்கம் செய்து வருகின்றது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நமக்கு நம்முடைய ஜிஎஸ்டிகளே நம்முடைய வருமானத்தில் இங்கிருந்து மத்திய அரசாங்கத்துக்கு செல்கின்றதிலே நாற்பது சதவீதம் நமக்கு தர வேண்டும் என்ற நிலைகள் உள்ளது. ஆனால் அவர்கள் தருவது என்னவென்று சொன்னால் இருபத்தி ஒன்பது சதவீதம் தான் தருகின்றார்கள். அந்த இருபத்தி ஒன்பது சதவீதமும் சரியாக தருகின்றார்கள் என்று சொன்னால் அதுவும் தருவதில்லை. இன்றைக்கு குறிப்பாக கல்வி நிதியை மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐம்பது கோடி ரூபாயை நீங்கள் பதி புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் அந்த பணம் தருவோம், இந்த புதிய கொள்கை கொள்கையை ஏற்காவிட்டால் நாங்கள் தரமாட்டோம் என்ற வகையிலே அங்கே மத்தியில் இருக்கின்ற கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சொல்கின்றார்கள் என்று சொன்னால் எந்த வகையிலே சொல்கின்றார் என்று சொன்னால் கடந்த காலங்களிலே சொல்வார்களே, வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய படம் பார்க்கின்ற போது அந்த படத்தில் வரும் ஒரு வசனம், அதில் வருகின்ற போது ஜாக்சன் துரையிடம் கேட்பார்கள், எல்லா பாளையக்காரர்களும் பணிந்து விட்டார்கள், பயனடைகின்றார்கள், நீ மட்டும் ஏன் பணியாமல் இருக்கின்றாய் அப்படின்னு கேட்கின்ற போது வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்வான், நான் ஒருவன் மட்டும் பணியாமல் இருப்பதால் உங்களுக்கு என்ன நஷ்டம், அதனால் என்ன நஷ்டம் என்று கேட்பானே. அதுபோல தமிழகம் மட்டும் அந்த நிலைகளை செய்கின்ற போது அதனால் மத்திய அரசாங்கத்திற்கு என்ன இடர்பாடுகள் இருக்கின்றது? அதுக்கு புதிய கல்விக் கொள்கை என்ற கல்விக் கொள்கையை கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அவர்களுடைய சித்தாந்தமே என்னவென்று சொன்னால் ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை தமிழகம் இந்தியா முழுவதும் நிலைநிறுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற வகையிலே அந்த திட்டங்களை புதிய கல்விக் கொள்கையை திட்டத்தை கொண்டு வருகின்றார்கள். அதிலே என்னவென்று சொன்னால் ஐந்தாம் வகுப்பிலே பரீட்சை, எட்டாம் வகுப்பிலே பரீட்சை, பத்தாம் வகுப்பிலே பரீட்சை, இப்படி பரீட்சையாக வைக்கின்ற போது அவன் ஃபெயில் ஆகின்ற போது ஒருவன் கிராமத்திலே ஃபெயில் ஆகிவிட்டான் என்று சொன்னால் அவன் சொல்வான், எனக்கு படிப்பே வரவில்லப்பா, நான் வந்து என் பாட்டுக்கு ஏதாவது வேலை பார்க்கிறேன்னு சொல்லி இடையிலே படிப்பை நிறுத்தி விடுவான். தொடர்ந்து கல்வி வளர்ச்சியிலே தமிழகத்தை எந்த வகையிலாவது, அதாவது கிராமத்தில் இருக்கின்ற கல்வியை முடக்க முடக்க வேண்டும் என்ற வகையிலே செய்கின்ற நிலைகளை இன்றைக்கு மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா புதிய கல்விக் கொள்கை என்ற வகையிலே அதை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மும்மொழி கொள்கையை நீங்கள் நடைமுறைப்படுத்தினால்தான் நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்போம் என்று சொல்கின்றார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு சமீபத்தில் கூட நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற வகையிலே இன்றைக்கு மகாராஷ்டிராவிலே நடந்த நிலைகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அங்கே மராட்டியமும் இந்தியும் தான், மராட்டியமும் இங்கிலீஷும் தான் படிப்போம், மும்மொழி கொள்கையாக நாங்கள் இந்தியை ஏற்க மாட்டோம் என்ற வகையிலே இன்றைக்கு பாரதிய ஜனதாவுடைய கூட்டிலே இருக்கின்ற ஒரு அரசாங்கம் இன்றைக்கு சொல்கின்றது என்று சொன்னால், இன்றைக்கு ஒவ்வொருவருடைய இன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சருடைய எண்ணங்களை அங்கே நிறைவேற்றக்கூடிய பணிகளை இன்றைக்கு எல்லா மாநிலங்களும் அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு வருகின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு இருமொழி கொள்கைதான் எங்களுடைய கொள்கை. ஆங்கிலமும் தமிழும், தமிழும் ஆங்கிலமும் என்று அண்ணா பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய கொள்கையாக, கலைஞருடைய கொள்கையாக, தமிழக முதலமைச்சருடைய கொள்கையாக அந்த கொள்கையை இன்றைக்கு சொல்லார் என்று சொன்னால், கடந்த காலங்களிலே இந்தி போராட்டம் நடந்தது. இந்தி போராட்டம் என்பது கட்டாய இந்தி திணிப்பை எதிர்த்து போராட்டம் நடந்தது. இந்தி படிக்கக்கூடாது என்பதற்காக அல்ல, இந்தி மட்டுமல்ல, கன்னடத்தையும் படிப்போம், மலையாளத்தையும் படிப்போம், தெலுங்கையும் படிப்போம். ஆனால் நாங்கள் விருப்பப்பட்டு படிக்கின்ற பாடமாக அது அமையும். ஆனால் இந்த இந்தி படி திணிக்கின்ற போராட்டம் நடைபெறுகின்ற போது அன்றைய பாரதத்தினுடைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் விரும்புகின்ற வரை இருமொழி கொள்கையை வைத்துக் கொள்ளலாம் என்ற உறுதிமொழியை அன்றைக்கு பாராளுமன்றத்திலே அன்றைய பாரதத்தின் பிரதமராக இருந்த நேரு அவர்கள் தந்தார்கள். இப்படியாக எந்த வகையிலாவது நிதி நெருக்கடியை ஏற்படுத்துவது, கல்வியின் வளர்ச்சியை தடுப்பது, இது போன்ற நிலைகளை இன்றைக்கு மத்தியிலே இருக்கின்ற பாரதிய அரசாங்கம் இன்றைக்கு செய்து வருகின்றது. எந்த வகையிலாவது தமிழ்நாட்டுக்குள் உள்ளே நுழைந்து விட வேண்டும், நாம் நுழைய முடியவில்லை. தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற போது நாற்பதுக்கு நாற்பது தோற்கின்றோம், எந்த வகையில் நாம் வெற்றி பெற முடியவில்லை. அந்த வகையில யாராவது பிடித்து போக வேண்டும் என்ற வகையிலே அன்றைக்கு அதற்கு உறுதுணையாக அதிமுகவுடைய அதிமுகவை கையில பிடித்து, எடப்பாடியை கையில பிடித்து மிரட்டி வைத்து கூட்டணியை அமைத்துக் கொண்டு எந்த வகையிலாவது தமிழ்நாட்டில் உள்ளே நுழைந்து விட்டால் நம்முடைய எண்ணங்களை யாரிடம் சொல்ல வேண்டியதில்லை, நாமே நிறைவேற்றி விடலாம் என்ற வகையிலே இன்றைக்கு பாரதிய ஜனதாவுடைய அரசாங்கம் இன்றைக்கு திட்டம் தீட்டுகின்றார்கள் என்றார் சொன்னால், இந்த திட்டங்களை எல்லாம் தவிடுபொடி ஆக்கின்ற வகையிலே இன்றைக்கு உரிமை, தமிழ்நாட்டின் உரிமை, மண்மொழி மானம் காத்திட ஓரணியில் செல்லலோ என்ற வகையிலே நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு உத்தரவு வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே கிராமம் கிராமமாக சென்று, நகர நகரமாக சென்று, ஒவ்வொரு வீடாக சென்று அவர்கள் நம்மிடம் செய்திருக்கின்றார் என்பதை விளக்க வேண்டும் என்ற வகையிலே அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற வகையிலே எல்லா பணிகளையும் இயக்கத்தினுடைய தோழர்கள் இன்றைக்கு செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். வர இருக்கின்ற காலத்திலே இன்றைக்கு ஏழாவது முறையாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சராக வருவார்கள். இரண்டாவது தடவையாகவும் தமிழகத்தின் முதலமைச்சராக மரியாதைக்குரிய நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் வருவார்கள் என்ற உறுதியோடு இன்றைக்கு இயக்கத்தினுடைய சகோதரர்கள் அத்தனை பேரும் பணியாற்றுகின்றார்கள்.